எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃபரல்லாஹு அலைஹிம் ஸதகா தூஹது மின் அக்னியாயிஹிம் வ துரத்து அலா ஃபுகராயிஹிம். ஜக்காத் என்பது எப்ப தெரியுமா கடமை? எப்படி தெரியுமா கடமை? தொழுகை கடமை மாறி, நோன்பு அந்த காலத்துல கடமை மாறி, ஹஜ் அந்த நாள்ல கடமை மாறி, ஜக்காத் எப்ப கடமை, எப்படி கடமை தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரே ஹதீஸ் தான். இந்த ஒரு ஹதீஸை தான் மீண்டும் மீண்டும் சொல்லுவாங்க. சத்தியம் என்பது ஒண்ணு ஒரு முறைதான். ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்களுக்கு வரக்கூடிய முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள், நபிகள் நாயகத்தை தேடி வரக்கூடிய சகோதரர்களுக்கு முஅல்லிமாக, பிரதிநிதிகளாக ஒவ்வொரு ஊருக்கு ரசூல் அனுப்பிச்சாங்க. ஏறத்தாழ பதினோரு ஊரு, பஹ்ரைன், யமன், சிரியா, மக்கா, இப்படி பல ஊர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளிலே பதினோரு ஊருக்கு அனுப்பிச்சாங்க. போகும்போது என்ன சொல்லி அனுப்புறாங்க தெரியுமா? இந்த ஒரு வாசனம் தான். அங்குள்ள மக்களுக்கு கலிமா சொல்லி கொடுங்கள். நீங்க போற இடத்துல எல்லாரும் முஸ்லீம் கிடையாது, அவர்களுக்கு கலிமா சொல்லி கொடுங்கள். உடனடியாக அவர்களுக்கு தொழுகையை கற்றுக் கொடுங்கள். அடுத்தபடியாக உடனடியாக அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான். அந்த மொஹல்லா, அந்த ஊர், அந்த பகுதி மக்களிடம் ஜக்காத்தை வசூல் செய்து அந்த பகுதி மக்களுக்கு வழங்கிவிடுங்கள். இதுதான் ஜக்காத்துடைய அடிப்படை. ஆர் புதூர்ல, புதுப்பட்டினத்துல ஜக்காத்தை வசூல் பண்ணி எந்த ஊருக்கு கொடுக்கணும் சொல்லுங்க? எங்க கொடுக்கணும்? புதுப்பட்டினத்துல தான் கொடுக்கணும், புதூர்ல தான் கொடுக்கணும். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். உங்க உறவின் முறையில ஜக்காத்தை வசூல் பண்ணி, உறவின் முறையில பணக்காரங்க இருக்காங்க, ஏழை இருக்காங்க. உங்க உறவின் முறை பணக்காரர்கள் வசூல் செய்து உங்கள் உறவின் முறை ஏழைக்கு கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதை நம் தலைவர் நாடார் சமூக, நம்முடைய சகோதரர் நாடார் சமூக தலைவருக்கு சொன்னார். அப்படியா? உறவின் முறைக்குள்ளே வாங்கி உறவின் முறை கொடுப்பதா? உறவின் முறை ட்ரஸ்ட் என்று வைத்துக் கொண்டார். என்ன வச்சாரு? உறவின் முறை ட்ரஸ்ட். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு உறவின் முறை ட்ரஸ்ட். இப்ப என்ன செஞ்சாங்க? இந்த மகமை வியாபாரத்தில் வசூல் செய்வார்கள். தம்பி நூறு அவர்கள் சொன்னது மாதிரி பிடி அரிசி திட்டம். எங்க ஊர்ல எங்கள் தந்தையார் முதியவர்களுக்கு கல்வி கொடுப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு கலையை கொடுப்பார். அந்த கலையத்துல வாரத்துக்கு ஒரு ஒரு முறை அதை திருப்பி வாங்குவோம். தினந்தோறும் சோத்துக்கு அரிசியை போடும்போது ஒரு புடி எடுத்து அந்த கலையத்துல போட்டுருவோம். அது வாரம் ஒரு முறை எங்களை போன்ற இளைஞர்கள், நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது பத்து இருபது பேர் அதை போய் கலெக்ட் பண்ணுவோம். அதை கொண்டு வந்து பள்ளியாசல்ல வச்சு அதை விற்பார்கள். அந்த பணத்தை கொண்டு முதியவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தார்கள், ஓதி கொடுத்தார்கள்.
இப்படி ஒரு திட்டத்தையும் அவர்கள் செய்தார்கள். இந்த திட்டத்தின் மூலமாக சகோதர நாடார் சமூகம் ஒருவருக்கு ஒரு ஒரு எப்படி உதவுறாங்கன்னு சொன்னா, அங்கு பனை ஏறி வந்தவர்கள் சும்மா இருப்பாங்க. அவங்க கையில ஒரு சைக்கிள், ஒரு தராசு, அது வாங்க கூட அவங்களால முடியல. ஒரு நூறு கிலோ இருநூறு கிலோ பேரிச்சம்பழம் இதை கொடுத்து அனுப்பிச்சாங்க. அவங்க ஊர் ஊரா போவாங்க, ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம்பழம்னு சொல்லிக்கிட்டே போவாங்க. நீங்க காதுல கேட்டிருக்கீங்களா? வயசானவங்களுக்கு தெரியுமே, வயசானவங்களுக்கு தெரியும். அந்த பழைய சாமான்களை வாங்கி சில ஊர்களில் அவர்கள் உயர்ந்தார்கள். இப்படி ஒவ்வொரு வகையாக தொழில்களை ஆரம்பித்து மகமை, இப்ப நான் போய் ஒரு சாமான் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன்னு சொன்னா ஒரு ரூபா மகமை, பத்து ரூபா நான் கட்டணும் அவங்களுக்கு. நாம என்ன செய்வோம், ஆயிரம் ரூபாய்க்கு சாமான் வாங்குறோம், பத்து ரூபா தர்மம்னு மகமை, அதுதான் ஜக்காத். இப்படி அவர்கள் வளர்ந்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் சமுதாயமாக நம்முடைய சகோதர நாடார் சமுதாயம் மாறிடுச்சு. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டோம்னு அவங்க சொல்ற மாதிரி அது உயர்வு. ஒரு ஜக்காத்தை கையில் எடுத்தார்கள் முஸ்லீம்கள், விட்டுட்டோம், அவங்க கையில் எடுத்தாங்க. பைத்துல் மாலை கையில் எடுத்தார்கள், நாம விட்டுட்டோம். நாம கீழே போயிட்டே இருக்கோம். ஒரு காலத்துல முஸ்லீம்கள்லாம் நம்பிக்கை அதிகம். முஸ்லீம் கடையில போய் ஜாமான் வாங்கினா அது சரியா கொடுப்பாங்க, முஸ்லீம் வியாபாரம் பண்ணா சரியா இருப்பாங்க. முஸ்லீம்கள் செல்வாக்காக எல்லா காலமும் இருந்த காலம் போய் இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு எல்லா வகையிலும் பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு இப்ப தெரியாது, வடநாட்டில வந்துருச்சு, இன்னும் வரும். இப்ப நாம என்ன செய்யணும்? அல்லாஹ் சொன்ன கட்டளையை நபிகள் நாயகம் செய்து காமித்த அந்த வேலையை நம்ம செய்யணும். சகோதர நாடார் சமூகம் மட்டுமல்ல, உங்களை பார்த்து கேட்கிறேன், போரா முஸ்லீம் இருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? போரா முஸ்லீம் யாராவது ஏழைங்க இருக்காங்களா? அவங்க முறையா ஜக்காத்தை வசூல் பண்ணி அவங்களுடைய தலைவர் செய்து நாட்டை போய் அதை கொடுத்துருவாங்க. அவங்க அதை பிரிச்சு ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு கடன் வேணா கடன், அது எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துருவாங்க. சதக்காவிலிருந்து கடன் கொடுப்பாங்க, ஜக்காத்திலிருந்து பிரியா கொடுப்பாங்க. இன்னைக்கு அந்த சமுதாயம் உயர்ந்திருக்கிறது. மெஹமன் சேட்டுன்னு ஒரு சமூகம் நம்மகிட்ட இருக்கு முஸ்லீம்கள். மெஹமன் சேட், அங்கேயே ஏழைகள் இல்லை, அவங்களும் ஜக்காத்தை முறையா கணக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்து அந்த பணம் எங்க போகுது? ஏழைகளுக்கு போகுது, ஏழைகள் இல்லை. இதைத்தான் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல உட்கார்ந்துகிட்டு யமனுடைய தேசம், இன்னைக்கு யமன் சொல்றோம் இல்லையா, அந்த தேசத்துக்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களை அனுப்புறாங்க.
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் அங்கே போறாங்க. எங்கே போறாங்க? இது எல்லா ஹதீஸ் கிரந்தங்கள்லயும் இருக்கு, அதுல இருக்கு இதுல இருக்குன்னா இல்ல, எல்லா ஹதீஸ் கிரந்தங்களையும். ஏன்னா இது அடிப்படை ஹதீஸ். அப்ப இதை சொல்லி அனுப்புறாங்க. கலிமா சொல்லி கொடு, தொழுகையை சொல்லி கொடு, அந்த ஊர்ல ஜக்காத்தை வசூல் பண்ணி அந்த ஊர்ல மக்களுக்கு கொடு. இப்ப யமனுக்கு அனுப்புறாங்க. அவர் போய் ஒரு ஆறு ஏழு வருஷம் அந்த ஊருக்கு கவர்னரா, கவர்னரா அந்த ஊர்ல நான் முஸ்லீம் முஸ்லீம் எல்லாமே இருந்தாங்க. அதை உருவாக்குறார். ஒரு சின்ன ஊரை வந்து உருவாக்கி அதிகபட்சம் போனா ஒரு ரெண்டாயிரம் தலைக்கட்டு மூவாயிரம் தலைக்கட்டு, நம்ம ஊர் மாதிரி தான். அந்த யமன் பகுதியில ஜக்காத்தை வசூல் பண்ணி ஆறு வருஷம் கழிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிடுறாங்க. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு மௌத்தாயிடுறாங்க. இப்ப யார் ஹலீஃபா சொல்லுங்க? உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஹலீஃபா. அவர்கிட்ட ஜக்காத்து பணத்தை அங்கே அனுப்புறாங்க. எங்க அனுப்புறாங்க? தலைமைக்கு அனுப்புறாங்க. மாநில அரசு மத்திய அரசுக்கு அனுப்புது. மத்திய அரசு என்ன செய்யணும்? ஒன்றிய அரசுன்னு வச்சுக்கோங்க. ஒன்றிய அரசு என்ன செய்யணும்? வாங்கிக்கணும். நம்ம ஊரு கலெக்டர் வந்து கூடுதலா சாராய கடையை திறந்து பணம் அனுப்பிச்சா மாநில அரசு வேணாம்னு சொல்லுமா? வேணாம்னு சொல்லுவாரு. வருமானம் வந்தா வான்னு சொல்லும், குடுன்னு சொல்லும். ஆனா உமர் இல்லா ஹலீஃபாவுக்கு கோபம் வருது. என்ன கோபம் வருது? கேட்கிறாரு, மாதே உங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி அனுப்பினார்? அந்த ஊர்ல வசூல் பண்ணி ஜக்காத்தை அந்த ஊர்ல குடுன்றாரு. நீ ஏன் இங்க அனுப்பிச்ச? எனக்கு ஏன் அனுப்பிச்ச? இந்த செல்வம் எனக்கு வேணாம். அப்போது அவர் சொல்லுகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி நான் போனேன், ஜக்காத்தை வசூல் பண்ணேன், பணக்காரர்கள் இருந்து வசூல் பண்ணி ஏழைகளுக்கு கொடுத்தேன். இப்ப எல்லாரும் பணக்காரங்களாயிட்டாங்க, யாரும் ஏழை இல்லை. நடந்தது என்ன? சகோதர நாடா சமூகத்தில் ஏழை இல்லை, ஏழ்மை இல்லை. ஓரா சமூகத்தில் ஏழ்மை இல்லை. மேமன் சேட் சமூகத்தில் ஏழ்மை இல்லை. ரெண்டு சமூகம், முஸ்லீம் சமூகம், ஒரு இன்னும் பல சமூகங்கள் இருக்கு. எனக்கு நேரம் இல்லை சொல்வதற்கு. காலையில கூட நான் கேள்விப்பட்டேன், ஒரு சகோதரர் சொன்னார், பக்கத்தில் திருவாடானையில முன்னாள் எம்எல்ஏ, அவர் குடும்பம் பெரிய குடும்பம், ஊர் கப்பலூர்னு சொல்லுவாங்க. நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, உங்களுக்கு தெரியும், எனது நண்பர் தான். அந்த குடும்பத்துல இது மாதிரி வரக்கூடிய பணங்களை ஒண்ணு சேர்த்து இல்லாதவர்களுக்கு கடனாக கொடுத்து அந்த சமூகத்தையே அவர் உயர்த்தினார். இன்னைக்கு வரை அவங்க தான் அந்த தொகுதியில எம்எல்ஏ, சேர்மன் எல்லாம். யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு குடும்பம் அந்த வேலையை செஞ்சிருக்கு.
இன்றைக்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் இந்த மாதிரி எங்க ஊர்ல எல்லாரும் பணக்காரங்க ஆயிட்டாங்க, ஆர் புதுப்பட்டினத்துல எல்லாரும் பணக்காரங்க ஆயிட்டாங்க, என்ன செய்யறது? அதுக்கு வழி அன்னைக்கே வந்துருச்சு. அப்ப அவர் சொல்றாரு, உங்க ஊர்ல ஆண் குமர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இதை பிரிச்சு கொடுங்க. என்ன குமரு? நம்ம ஊர்ல என்ன குமர் இருக்கு? தாய்மார்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பெண் குமரு. இஸ்லாமிய அரசாங்கம் இன்னைக்கு சவுதியில பெண்கள் வசதியா இருக்காங்க, ஆண்கள் தான் ஏழையா இருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? பல லட்சம் ரூபாய் கொடுத்தா தான் கல்யாணத்துக்கு அவங்க ஒத்துக்குவாங்க. யார் ஒத்துக்குவா? பெண்கள். இப்ப பல லட்சம் ரூபாய் இல்ல, யார்கிட்ட இல்ல? ஆண்கள்கிட்ட இல்ல. ஜக்காத்தை வசூல் பண்றாங்க சவுதியில. அந்த ஜக்காத்தை வசூல் பண்ணி இன்னைக்கு என்ன செய்யறாங்க? அங்க வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இல்ல நம்ம ஊர் மாதிரி, ஸ்காலர்ஷிப்புக்கு வழி இல்லாம இல்ல நம்ம ஊர் மாதிரி. அப்ப யாருக்கு தேவையோ ஆண் குமர்களுக்கு ஜக்காத்தை கொடுத்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இதை அன்றைக்கு உமர் ஐயா சொன்னார். இது உமருடைய சுன்னத்து. எப்படி தராவி தொழுகிறோம், அது உமர் ஐயா நமக்கு காட்டிய ஒரு சுன்னத்து. அப்ப உமர் ஐயா சொல்றாங்க, உங்க ஊர்ல ஆண் குமர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு பிரிச்சு கொடுங்க. இல்லை, எங்க ஊர்ல எல்லா ஆண்களும் திருமணமாகி நல்லா இருக்காங்க. அப்படியா? உங்க ஊர்ல கடனாளிகள் இருப்பார்கள், அந்த கடனாளிகளுக்கு பிரிச்சு கொடுங்க ஜக்காத்தை. இந்த ஊர்லயும் கடனாளிகள் இருந்தா ஜக்காத்து நிறைய வந்தா நிச்சயமா கடனாளிகளுக்கு உதவி, கடனை மீட்டு நம்ம சகோதரனை மானத்தோட வாழ வைக்கணும். இதுதான் ஜக்காத். அதுக்கும் வழி இல்லை, எங்க ஊர்ல எல்லாருமே வசதியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு உமர் உங்க ஊர்ல நீர் தொட்டி, கிணறு, ரோடு, முசாபிர் கானா, மக்கள் வந்தா வழிபோக்கர் வந்தா தங்குறதுக்கு இதையெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க. வெல்ஃபேர். ஜக்காத்து பணம் அந்த அளவுக்கு இருந்தது. அப்ப முஆத் இப்னு ஜபல் ஆட்சியில ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையை கேட்டதுனால ஆறு ஏழு வருஷத்துல இல்லாம இல்லாம போச்சு.